வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. இப்போ France இருக்கக்கூடிய குப்பை பொருள் இடத்துல என்ன பொருள் இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஃபோன் கிடக்கு. இது நமக்கு தேவையில்லாத வேலை என்னது நம்ம இருக்கு. இந்த பாருங்க, இதுல ஒரு சைக்கிள் ஒன்று கிடக்கு. சைக்கிள் ஒரு கண்டிஷனாக இருக்கு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதில் ஹேண்ட்பேக் கிடக்கு பாருங்க. அப்புறம் இங்க நிறைய சாமான் இருக்கு. அதில் ஹேண்ட்பேக் இருக்கு. இதை பாருங்க, இது வந்து இங்கே கேம்பெயின் வாங்க சோஃபா செட். இது பாருங்க, இதில் வந்து ஒரு ஓவன் கிடக்கு. அப்புறம் பாருங்க, கட்டில், கதிரை. இவ்வளோ தோண்டி பார்த்தா நிறைய கிடைக்கும். அதில் பேசன். அப்புறம் உள்ள அந்த ஃபோன், ஒரு பழைய ஃபோன் கிடக்கு. இதில் கை வைக்கல. இதில் சேரு. இந்த பாருங்க, ஃபோன் கிடக்கு. இது நமக்கு தேவையில்லாத வேலை நம்ம இருக்கக்கூடாது. இந்த பாருங்க, இதில் எத்தனை ஹேண்ட்பேக் இருக்கு, ஹேண்ட்பேக் இருக்கு.